நண்பர்களே, மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா பில்லு அறுத்துக்கிட்டு இருக்குங்க. வேலை முடிஞ்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பில்லு அறுத்துக்கிட்டு இருக்கிற மாட்டுக்கு மணி பார்த்தீங்கன்னா ஆறு நாற்பது ஆகிடுச்சிங்க. கரெக்டாக மணி ஆறு நாற்பது. பார்த்தீங்கன்னா பில்லு அறுத்து அதை போட்டுருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் பருத்த பில்லுங்க. அள்ளி சாக்கில் அள்ளி வைக்கணும். சாக்கில் அள்ளி வச்சு நுழைந்துக்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். மாடு வளர்க்குறேங்க. பார்த்தீங்கன்னா ஒரு மாடும் ஒரு கன்றுக்குட்டியும் வளர்க்குறேன். ஏன்னா சென்னையிலேருந்து ஊரோட வந்துட்டேன். ஊரோட வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு மாடும் ஒரு கன்றுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாட்டை எப்படியாச்சும் வளர்த்து செனையாக்கணுங்க. வளர்த்து கொஞ்சம் பலம் பட்டுடுச்சுன்னா கொஞ்சம் சந்தோஷம். அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா மாடு கன்றுக்குட்டிக்கு வந்து வளர்ச்சி பத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு பல்லு வரணுங்களாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா பில்லுகள்லாம் அறுத்து போட்டு மாட்டை தேத்திக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நன்றி.